நீங்க எடுத்துக்கங்க மாணவர்கள், ஏன்டா லீவுன்னு கேட்டா நீங்க ஒரு ஸ்டோரி சொல்லுவீங்க பாருங்க, நாலு புத்தகம் போடலாம். விளையாட்டு கூட சொல்லுவாங்க, ஒரே தாத்தா பத்து பத்து தடவை இறந்திருப்பார் டிஃப்ரெண்ட் டைப்ல, இல்லையா? உண்மை அப்படிங்கிறது எல்லா இடத்துலையும் மனநிறைவை தந்துருமா? பாருங்க, ஒரு மருத்துவமனையில டாக்டர் இருக்கிறார், டாக்டர் உண்மையைத்தான் பேசணும் அப்படின்னு நம்ம விரும்புறோம், உண்மையை சொல்லிருங்க. ஒரு ஹார்ட் பேஷண்ட் ஆபரேஷன் பண்ணி படுத்திருக்கிறார்னு வைங்களேன், டாக்டர் வர்றார், ஐயா ஆபரேஷன் பண்ணிட்டீங்க, எப்ப டிஸ்சார்ஜ் பண்ணிடுவீங்க? இன்னும் ரெண்டு நாள்ல பண்ணிடலாம். ரெண்டு நாள் இல்லைங்களா ஆஸ்பத்திரியில இல்ல உலகத்தை விட்டு அப்படின்னு சொன்னா அந்த பேஷண்ட்டுக்கு எப்படி இருக்கும்? இல்லை, அவரு கேட்கிறார், ஐயா இல்ல நேற்று நைட்டு ஒரு டாக்டர் வந்தாரு, அவர்கிட்ட கேட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க நல்லா தான் இருக்கீங்கன்னு சொன்னாரு. அவர் பொய் சொல்லுவாருங்க அந்த டாக்டரு, அதை நம்பாதீங்க அப்படின்னு ஓப்பனா சொல்லிட்டோம்னா அந்த நோயாளியால வாழ முடியுமா? முடியாது. அப்போ சொல்றத பக்குவமா சொல்லணும்.